Praise the Lord. இன்னைக்கு இயேசுப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்னன்னா, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். ஆமீன். நம்ம எப்பவுமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும், ஒரு பெலனோட இருக்கணும். அதை தான் ஆண்டவரும் விரும்புகிறாரு. டெய்லியும் ஏதோ ஒரு கவலையோட நான் சோர்ந்து போயிட்டேன்னு சொல்லக்கூடாது. என்னைக்கோ ஒரு நாள் சோர்வு வரும். இல்லை நான் நம்பினேன், ஆண்டவர் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன், அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலையே அப்படின்ட்டு உங்கள் ஆத்துமா சோர்ந்து போச்சா அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். இது வரைக்கும் நீங்கள் நம்பினது வராமல் இருக்கலாம், ஆனால் இனிமே கண்டிப்பாக வரும். நான் அவரை நம்பி இருக்கேன்ல, நான் அவரை நம்பி இருக்கிற காரியத்தில் எனக்கு நிச்சயமாக அற்புதம் செய்வார். அதனால் என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி காத்துரு, சும்மா சும்மா சோர்ந்து போகாத, கொஞ்சம் காத்துரு, நான் நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் கட்டாயம் வரும் அப்படின்னு தாவீது தன் ஆத்மாவோட சொல்கிறாரு. இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? சோர்ந்து போய் இருக்க உங்கள் ஆத்மாவை பார்த்து, என் ஆத்மாவே ஏன் நீ சோர்ந்து போகிற? சோர்ந்து போகாத, கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, கலங்காத, நான் நம்பி இருக்கிற காரியம் கர்த்தரிடத்திலிருந்து கட்டாயம் வரும். அவர் மேலே நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். ஒரு வேலையா நிச்சயமாக வரும், குழந்தையா வரும், சுகமாக வரும். நான் ஜெபிச்சிருக்கேன், வேண்டுதல் செய்திருக்கிறேன், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், அதனால் நான் ஜெபிச்சிருக்கிற காரியம் கட்டாயம் வரும். இப்படி உங்கள் ஆத்மா கிட்ட நீங்கள் சொல்லணும். உங்கள் ஆத்மாவோட நீங்கள் பேசியிருக்கீங்களா? உங்கள் மைண்டில் நெகட்டிவான விஷயம் வரும்போது, இல்லை சோர்வு உண்டாக்குற காரியங்கள் வரும்போது நீங்கள் பேசணும். ஏன் சோர்ந்து போகிற? கலங்காத, பயப்படாத, நான் நம்புறது அவரால் வரும்னு நீங்கள் சொல்லணும். அப்படி நீங்கள் சொல்லும்போது உங்கள் சோர்வெல்லாம் மாறிடும், உங்களுக்குள்ள ஒரு பலன் வரும். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் நிச்சயமாக வரும். ஏற்ற வேளையில் அது நடக்கும். சரியான நேரத்தில் சரியான இடத்துல அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இன்றைக்கு கூட அது இருக்கலாம். விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க, கர்த்தர் மேலே உங்களோட முழு நம்பிக்கையை வைங்க. ஆமீன். God bless you.